ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா டேஸ்டியான coffee எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா தலைவலி இருந்தால் ஸ்ட்ராங்காக ஒரு coffee குடிக்கணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம coffee ட்ரை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பிராண்ட் coffee வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா sunrice காஃபியை வச்சுட்டு நார்மல் அந்த ரெண்டு ரூபா பேக்கெட் வரும் இல்லையா, அதை வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான coffee எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி தான் இதில் காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காஃபிக்கு நான் வந்துட்டு ரெண்டு பேக்கெட் யூஸ் பண்ண போகிறேன். அதாவது ரெண்டு கப் coffee போட போகிறேன். ஸோ வந்து ரெண்டு பேக்கெட் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு coffee வந்து ஸ்ட்ராங்காக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கப்புக்கு வந்து ஃபுல் பேக்கெட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை மைல்டாக வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு முக்கால் பங்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணலாம் ஒரு பேக்கெட்டில். அப்படி ஆட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து மைல்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தலைவலியாக இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டிங்கன்னா லைட்டாக அந்த கசப்பு தன்மையோட குடிக்கவும் நல்லாயிருக்கும். அடுத்தது பால் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்காக இருந்துச்சுன்னா coffee நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியாவில் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். இதில் தான் நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே coffee போடுவேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் காஃபிக்கு பால் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு, அதாவது ஒரு இந்த டீ குடிக்கிற டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து பாலும் அரை டம்ளர் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப காட்டாக இருந்துச்சுன்னா குடிக்கிறதுக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றரை கப் வந்து பால் எடுத்துட்டு அரை கப்பு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன் ரெண்டு கப்புக்கு. நீங்கள் உங்களோட ஸ்வீட்னஸை பொறுத்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாலை வந்து பொங்க விடணும். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா coffee பவுடரை இந்த மாதிரி கப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக் அப்படியே யூஸ் பண்ணுறேன். இந்த ஃபுல் பேக் போடும்போது நல்லா ஸ்ட்ராங்காக வந்து லைட்டாக அந்த கசப்பு தன்மையோட குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த coffee பவுடர் போட்டதுக்கப்புறம் பால் பார்த்தீங்கன்னா கொதிக்கிற பாலை வந்துட்டு இந்த மாதிரி மேலாக தூக்கி ஊற்றணும். இப்படி நம்ம ஊற்றும் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த காஃபியும் அந்த பா அந்த பால் கொதிக்கிற பால் ஊற்றும் போது அந்த coffee பவுடர் அப்படியே அந்த பாலோட மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம ஆற்ற வேண்டியது இருக்காது. இப்படி ஒரு தடவை ஊற்றணும் அப்படின்னாலே போதும், நல்லா அந்த நுர பொங்கி மேலே வரணும். அப்போ தான் நம்ம coffee குடிக்கும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான சுவையான coffee ரெடி. ஸோ நீங்கள் எப்போவாவது coffee போடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான coffee போட்டு குடிச்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.